ஆசிய கோப்பை தொடர் என்பது தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த வருடத்திற்கான ஆசிய கோப்பை தொடர் தொடங்கி இப்போது குரூப் சுற்றுகள் முடிந்து சூப்பர் 4 சுற்று தொடங்கிவிட்டது. அதுவும் சூப்பர் 4 சுற்றுக்கு முன்பாக நடைபெற்ற குரூப் சுற்றுகளில் இந்திய அணி சிறப்பாக விளையாடியிருந்தது. அதுவும் இந்திய அணிக்கு சமபலமாக இருக்கும் அணி என்று இந்த ஆசிய கோப்பை தொடரில் எந்த அணியும் கிடையாது என்றே சொல்லிவிடலாம். அதுவும் பாகிஸ்தான் போன்ற அணி கூட இந்த ஆசிய கோப்பை தொடரை பொறுத்தவரையில் இந்திய அணிக்கு சவால் அளிக்கக்கூடிய அணியாக திகழவில்லை. அதற்கு காரணம் ஏற்கனவே சொன்னது போல பாகிஸ்தான் அணியில் பாபர் அசாம், முகமது ரிஸ்வான் உள்ளிட்ட சீனியர் வீரர்கள் இந்த தொடரில் பங்கேற்கவில்லை. இவர்கள் இந்த தொடரில் பங்கேற்றிருந்தாலும் கூட இதே போலத்தான் இந்திய அணியிடம் மட்டும் பாகிஸ்தான் அணி பலவீனமாக விளையாடியிருக்கும். அதற்கு காரணம் நடந்து முடிந்த இங்கிலாந்துக்கு எதிரான தொடரில் இந்திய அணியின் பெர்ஃபார்மன்ஸ் என்பது மிரட்டலாக இருந்தது. அதிலிருந்து இந்திய அணியின் விளையாட்டுத் திறன் என்பதும் பல மடங்கு மேம்பட்டுவிட்டது. ஏனென்றால் என்னதான் இப்போது உள்ள பாகிஸ்தான் அணியில் பாபர் அசாம், முகமது ரிஸ்வான் உள்ளிட்டவர்கள் இல்லை என்றாலும் கூட ஷாகின் ஷா அஃப்ரிடி, ஃபக்கர் சமாம் உள்ளிட்ட சீனியர் நட்சத்திர வீரர்கள் இருக்கின்றனர். ஆக அவர்கள் இருந்தும் கூட தற்போது பாகிஸ்தான் அணி இந்திய அணியிடம் கடுமையாக திணறி வருகிறது. மேலும் நடந்து முடிந்த குரூப் சுற்றுகளை பொறுத்தவரையில் ஏ குரூப்பில் கலந்து கொண்ட இந்திய அணி ஏ குரூப்பில் இருந்த பாகிஸ்தான், ஐக்கிய அரபு, ஓமன் போன்ற அணிகளை எளிதாக ஊதி தள்ளியது. இதனால் ஏ குரூப்பின் புள்ளி பட்டியலில் முதல் இடத்தை பிடித்து சூப்பர் 4 சுற்றுக்கு தகுதி பெற்றது. அதேபோல பி குரூப்பை பொறுத்தவரையில் இலங்கை, பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான், ஹாங்காங் போன்ற அணிகள் விளையாடியது. இதில் இலங்கை அணியும் பங்களாதேஷ் அணியும் பி குரூப்பின் புள்ளி பட்டியலில் முதல் 2 இடத்தை பிடித்து சூப்பர் 4 சுற்றுக்கு முன்னேறியது. அதற்கு பிறகு தொடங்கிய சூப்பர் 4 சுற்றின் முதல் போட்டியில் நேற்றைய தினம் பங்களாதேஷ் அணியும் ஸ்ரீலங்கா அணியும் மோதியிருந்தது. இந்த போட்டி என்பது இந்த ஆசிய கோப்பை தொடரை பொறுத்தவரையிலும் மிகவும் முக்கியமான போட்டியாகும். அதற்கு காரணம் இப்போது இருக்கும் பாகிஸ்தான் அணி பலவீனமாக இருக்கும் பட்சத்தில் இந்த சூப்பர் 4 சுற்றில் 2 வெற்றிகளை பெற்றால் பங்களாதேஷ் அணியோ அல்லது இலங்கை அணியோ இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றுவிடும். ஏனென்றால் இந்த சூப்பர் 4 சுற்றில் இந்தியா, பாகிஸ்தான், இலங்கை, பங்களாதேஷ் போன்ற அணிகள் விளையாடி வருகிறது. இதில் ஒவ்வொரு அணியும் மற்ற அணிகளோடு ஒவ்வொரு போட்டியில் விளையாட வேண்டும். அப்படி விளையாடிய பிறகு முதல் 2 இடத்தில் இருக்கும் அணிகள் இறுதிப் போட்டியில் மோதும். அதன்படி பார்த்தால் எப்படியும் இந்திய அணி இந்த 3 அணிகளையும் வீழ்த்திவிட்டு, அதாவது பாகிஸ்தான், பங்களாதேஷ், இலங்கை போன்ற 3 அணிகளையும் வீழ்த்திவிட்டு அடுத்த சுற்றுக்கு எளிதாக தகுதி பெற்றுவிடும். அதாவது இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றுவிடும். ஆக இறுதிப் போட்டிக்கு தகுதி பெறுவதில் இந்திய அணியை பொறுத்தவரையில் எந்த சிக்கலும் கிடையாது. எனவே இந்திய அணியை தவிர்த்து பார்த்தால் அடுத்ததாக இருக்கும் பாகிஸ்தான், பங்களாதேஷ், இலங்கை போன்ற அணிகளில் எந்த அணி இரண்டாவது இடத்தை பிடித்து இறுதிப் போட்டியில் இந்திய அணியோடு மோதும் என்பதுதான் இப்போது உள்ள கேள்வியே. ஆகவே பெரும்பாலும் பாகிஸ்தான் அணி பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா அணியை வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு தகுதி பெறுவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக பலரும் நினைத்தாலும் கூட, அதே சமயம் இப்போது இருக்கும் பாகிஸ்தான் அணி என்பது பலவீனமாகவே இருக்கிறது. ஆகவே பாகிஸ்தான் அணியை பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா போன்ற ஏதேனும் ஒரு அணி ஒரு போட்டியில் வீழ்த்திவிட்டாலே பாகிஸ்தான் அணியின் இறுதிப் போட்டியின் கனவு மண்ணோடு மண்ணாகிவிடும். அதாவது இந்த சூப்பர் 4 சுற்றிலிருந்து பாகிஸ்தான் அணி வெளியேறிவிடும். அதனால்தான் நேற்று நடைபெற்ற இந்த சூப்பர் 4 சுற்றில் பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா மோதிய இந்த போட்டி என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த போட்டியாக பார்க்கப்பட்டது. அதற்கு காரணம், நேற்று நடைபெற்ற இந்த போட்டி மிகவும் த்ரில்லாக நடைபெற்று கடைசி ஓவரின் கடைசி பந்திற்கு முதல் பந்து வரை இந்த போட்டி நடைபெற்றது. ஆமாங்க, இந்த போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த இலங்கை அணி 20 ஓவர்கள் முடிவில் 168 ரன்கள் வரை எடுத்திருந்தது. அதன் பிறகு இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய பங்களாதேஷ் அணி சூப்பராக பேட்டிங் செய்ய, இதனால் இந்த போட்டி மிகவும் கடினமானது. எந்த அணி வெற்றி பெறும் என்று கடைசி ஓவர் வரை இழுபறியாகத்தான் சென்றது. அதன் பிறகு கடைசி ஓவரில் 19.5வது பந்தில்தான் இந்த போட்டி முடிவுக்கு வந்தது. ஏனென்றால் இலங்கை அணி நிர்ணயித்த 168 ரன்களை சேசிங் செய்து 169 ரன்கள் எடுத்து 19.5வது ஓவரில்தான் பங்களாதேஷ் அணி வெற்றி பெற்றது. இந்த ஒரு வெற்றி என்பது பங்களாதேஷ் அணிக்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த வெற்றியாகும். ஏனென்றால் இனி நடைபெறப்போகும் போட்டிகளில் பங்களாதேஷ் அணி பாகிஸ்தான் அணியை வீழ்த்திவிட்டாலே எளிதாக பங்களாதேஷ் அணி இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றுவிடும். அதே சமயம் நேற்று நடைபெற்ற இந்த போட்டி மூலமாக இலங்கை அணி இந்த தொடரிலிருந்து வெளியேறிவிட்டது என்று கூட சொல்லிவிடலாம். ஏன்னா ஸ்ரீலங்கா அணிக்கு, அதாவது இலங்கை அணிக்கு இனிமேல் 2 போட்டிகள் தான் இருக்கிறது, இந்திய அணியோடும் பாகிஸ்தான் அணியோடும். ஆக அந்த 2 போட்டிகளிலும் இலங்கை அணி வெற்றி பெற்றால்தான் கண்டிப்பாக அடுத்த சுற்றுக்கு தகுதி பெற முடியும். ஆனால் கண்டிப்பாக அதற்கு சாத்தியமே கிடையாதுங்க. ஒருவேளை பாகிஸ்தான் அணியை வீழ்த்திவிட்டாலும் கூட இந்திய அணியிடம் இலங்கை அணி தோற்றுவிடும். ஆக இப்போது இந்த சுற்றிலிருந்து இலங்கை அணி வெளியேறிவிட்டது என்று கூட சொல்லிவிடலாம். ஆக இந்த சுற்றில் மிக முக்கிய போட்டி என்றால் இனிமேல் பங்களாதேஷ் மற்றும் பாகிஸ்தான் மோதும் இந்த போட்டி தாங்க. இந்த போட்டியில் பங்களாதேஷ் அணி மட்டும் வெற்றி பெற்றுவிட்டால் அது வரலாற்று நிகழ்வாகவே மாறிவிடும். மேலும் இந்த ஆசிய கோப்பை தொடருக்கு முன்பாக நடைபெற்ற முத்தரப்பு கிரிக்கெட் போட்டி ஒன்றில் ஆப்கானிஸ்தான் அணியிடம் பாகிஸ்தான் அணி படுதோல்வியை சந்தித்திருந்தது.
ஆகவே அதை வைத்து பார்க்கும்போது ஆப்கானிஸ்தான் அணியிடமே தோல்வியடைந்த பாகிஸ்தான் அணி இப்போது பங்களாதேஷ் அணியிடம் கண்டிப்பாக தோல்வியடையும் வாய்ப்பும் இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இந்த ஆசிய கோப்பை தொடரில் இந்தியா பாகிஸ்தான் அணிகள் கிட்டத்தட்ட 3 போட்டிகளில் மோதுகிறது. அதற்கு வாய்ப்புகளும் இருக்கிறது. ஏனென்றால் ஏற்கனவே குரூப் சுற்றில் இந்தியா பாகிஸ்தான் அணிகள் ஒரு போட்டியில் மோதியிருந்தது. அதனைத் தொடர்ந்து இப்போது சூப்பர் 4 சுற்றில் நடைபெற்ற போட்டி ஒன்றில் முதலில் பேட்டிங் செய்த பாகிஸ்தான் அணியை இந்திய அணி 150 ரன்களில் சுருட்டி பந்துவீச்சில் மிரட்டியிருந்தது. இந்த போட்டியிலும் குல்தீப் யாதவின் பந்துவீச்சு தான் அதிகமாக எடுபட்டது. இவர் மட்டுமே இந்த போட்டியில் 4 விக்கெட்டுகளை வீழ்த்தி பாகிஸ்தான் அணியின் ரன் குவிப்பை தடுத்து நிறுத்தினார். இதனால்தான் பாகிஸ்தான் அணி இந்த போட்டியில் 150 ரன்களுக்குள் சுருண்டது. அதன் பிறகு இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியை பொறுத்தவரையில் இந்த முறை இந்திய அணி ஆரம்பம் முதலே கடுமையாக திணறியது. அதற்கு காரணம் பாகிஸ்தான் அணியின் துல்லியமான பந்து வீச்சு தாங்க. ஏனென்றால் பாகிஸ்தான் அணி, அதாவது இப்போது இருக்கும் பாகிஸ்தான் அணி பேட்டிங்கில் தான் பலவீனமாக இருக்கிறதே தவிர பந்து வீச்சில் மிகவும் பலமாக இருக்கிறது. அதுவும் இந்த ஆசிய கோப்பை தொடர் நடைபெறுவது முழுவதும் துபாய் மைதானத்தில்தான். துபாய் மைதானம் என்பது பாகிஸ்தான் அணிக்கு சொந்த மைதானமாகவே இருக்கிறது. ஆக அதை பயன்படுத்தி கொண்ட பாகிஸ்தான் அணி இந்த போட்டியில் இந்திய அணிக்கு கடுமையான சவாலை கொடுத்தது. இதனால் ஆரம்பத்தில் இந்திய அணி திணறி வர, அப்போது கடைசி ஓவரின் கடைசி 2 பந்தில் 7 ரன்கள் தேவை என்ற கடினமான சூழல் இந்திய அணிக்கு வர, அந்த சமயத்தில் நம்முடைய ஹார்திக் பாண்டியா அடுத்தடுத்து 2 பவுண்டரிகளை அடித்து இந்த போட்டியில் இந்திய அணிக்கு பிரம்மாண்ட வெற்றியை பெற்றுக் கொடுத்தார். அதுவும் நடைபெற இருக்கும் சூப்பர் 4 சுற்றுக்கு தகுதி பெறும் வகையில் நடைபெற்ற வார்ம் அப் மேட்சில்தான் இந்த ஒரு வெற்றியை இந்திய அணி பெற்றது. ஆக இந்த கடினமான சூழலில் கூட இந்திய அணி வெற்றி பெற்றதை பார்க்கும்போது கண்டிப்பாக இன்று நடைபெற இருக்கும் அதிகாரப்பூர்வ சூப்பர் 4 போட்டியிலும் இந்திய அணி பாகிஸ்தான் அணியை எளிதாக வீழ்த்திவிடும் என்றே நம்பலாம். மேலும் இந்த சூப்பர் 4 சுற்றின் இன்றைய போட்டியில் இந்திய அணி பாகிஸ்தான் அணியோடு மோத இருக்கும் பட்சத்தில் அடுத்ததாக பாகிஸ்தான் அணியோ பங்களாதேஷ் இலங்கை அணியோடு மோதும் போட்டியில் வெற்றி பெற்று இறுதிப் போட்டியிலும் மீண்டும் இந்திய அணியோடு பாகிஸ்தான் மோதுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகையால் அதன்படி பார்த்தால் இந்த ஆசிய கோப்பை தொடரின் குரூப் சுற்றில் இந்தியா பாகிஸ்தான் மோதிய ஒரு போட்டி, அதற்கு பிறகு இந்த சூப்பர் 4 சுற்றில் இந்தியா பாகிஸ்தான் மோதப்போகும் இன்னொரு போட்டி, இதனைத் தொடர்ந்து இறுதிப் போட்டியிலும் இந்தியா பாகிஸ்தான் மோத இருக்கும் இன்னொரு போட்டி என்று மொத்தமாக இந்த ஆசிய கோப்பை தொடரில் 3 போட்டிகளில் இந்திய அணியும் பாகிஸ்தான் அணியும் மோதிக்கொண்டிருப்பது என்பது இந்திய பாகிஸ்தான் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய விருந்தாகவே மாறியிருக்கிறது.